வணக்கம் சார்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட aadhav arjuna கட்சியிலிருந்து முழுமையா விலகிக்கிறதா ஒரு அறிவிப்பு நேற்று வெளியிட்டாரு. ஸோ அடுத்த கட்டமா என்ன நடவடிக்கை இருக்கும்? தொடர்ந்து அவர் டிவிகேல இணையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குமா?
கண்டிப்பாக aadhav arjuna பற்றி நம்ம பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா அவருடைய நேச்சர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் aadhav arjuna யார் அப்படின்றது நம்ம யாருக்குமே தெரியாது. ஸோ ஊடக வெளிச்சம் பெருசாக படாத ஒரு இளைஞர். அவர் மேலே வந்து ஊடக வெளிச்சம் இந்த அளவுக்கு பட்டதுக்கு ஒரு காரணம் அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து இணைஞ்சது. பொதுவாக வந்து இந்த மாதிரி வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வெளி ஆட்கள், அதாவது பொது பிரிவினரை சேர்ந்தவங்க வந்து அங்கே உள்ளே வர்றதுன்றது இருக்காங்க. ஆனால் பெரிய அளவில் வந்து பேசப்படாது. ஆனால் இவர் பேசப்பட்டதுக்கு காரணம் வந்து அவருடைய பின்புலம். அதற்கு முன்னாடி அவர் வந்து 2021 எலெக்ஷனில் திமுகவுக்காக அவர் வந்து வேலை செஞ்சதாக வந்து அவருமே வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் திமுகவுக்கு வேலை செய்த, தேர்தல் பணி செய்த ஒருத்தர் வந்து விசிகாவில் இணைகிறார் அப்படின்னும் அந்த ஒரு புகழ் வெளிச்சம் அப்படின்றது பட்டது. அதை தொடர்ந்து அவருடைய நடவடிக்கைகள், அதுக்கப்புறமா விசிகாவில் நடந்த மாற்றங்கள், உண்மையிலே இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த ஒரு இடத்துல விசிகா அப்படின்ற ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல கொஞ்சம் ஆணிவேரை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கைகளை இப்போ சமீபமாக கூட்டணி ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்ற ஒரு விஷயத்த பேசி ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அதில் வந்து விஜய் அவர்களை கலந்துக்க வச்ச ஒரு விஷயம். ஸோ வாய்ஸ் ஆஃப் காமன்ற ஒரு நிறுவனத்தின் மூலமாக vikatan ஓடு இணைந்து வெளியிட்ட ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துக்கு சீஃப் கெஸ்ட்டாக விஜய் அவர்களை கூப்பிட்டா இது நிறைய பேருக்கு ரீச் ஆகும் அப்படின்ற ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட்ல வந்து அது பண்ண விஷயம். இன்னொன்று, விஜய் அவர்களும் அவருடைய கொள்கை தலைவர்களை ஒருத்தராக அம்பேத்கரை வெளியிட்டார். ஸோ இதன் தொடர்ச்சியாக அந்த ஈவெண்ட்ல thirumavalavan அவர்கள் கலந்துக்காததும், அந்த இடத்துல கலந்துக்கிட்ட aadhav arjuna அவர்கள் விசிகாவின் சார்பாக போகாமல் வாய்ஸ் ஆஃப் காமன் சார்பாக போனதும், அங்கே அவர் பேசின கருத்துக்களும் அரசியலும் கூட்டணியை உடைச்சிரும்ன்றது ஒரு பதட்டத்தில் கட்சிக்குள்ளார பழைய சலசலப்புகள் போயிட்டு தான் இருந்தது. இப்போ அவர் வெளியே வந்திருக்கார் இல்லையா? வெளியே வந்ததுக்கு அப்புறம் எங்கேயாவது இணைவாரா அப்படின்ற ஒரு கேள்வி. இப்போ வெளியே வந்ததே பார்த்தீங்கன்னா 2 நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் சேனல்களுக்கு வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தார். நானா வெளியே போக மாட்டேன், தலைவர்கிட்ட தான் அந்த பொறுப்பு இருக்குது, அவர்கிட்ட வந்து நான் பால் போட்டிருக்கேன் அப்படின்றத சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ நேற்று வந்து அறிக்கைகள் வெளியிட்டு அவர் வெளியேறதா வந்து அறிவிச்சிருக்காரு. இந்த இடத்துலயே ஒரு முரண் இருக்கு. நானா வெளியே போக மாட்டேன்னு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னவர் இன்னைக்கு வெளியே போயிருக்காரு அப்படின்னா, ஸோ அங்கே தலைமையிலேருந்து ஏதாவது பேசியிருக்கலாம். ஆனால் thirumavalavan அவர்கள்ட்ட கேட்கும்போது அவர் வந்து நாங்கள் வந்து நிற்கல, அவராக விலகி இருக்காருன்றது தான் அவர் சொல்றாரு. ஸோ இந்த இடத்துல அவர் அடுத்த கட்சிக்கு போவாரா அப்படின்ற கேள்விக்கு அவரே வந்து பதில் என்ன சொல்றாருன்னா, காலம் தான் பதில் சொல்ற மாதிரி தான் அவர் பதில் சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இப்போ டிவிகேல அவர் இணையிறாரு அப்படின்னா அவருடைய நேச்சர் வந்து கண்டிப்பாக அந்த கட்சியில அவரை வந்து சேர்த்துக்க விடுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. ஸோ இன்னைக்கு நம்ம ஏன் டிவிகே பக்கம் போகிறோம் அப்படின்னா, ஒரு புதிய கட்சி, யங்ஸ்டர்ஸ் பலமான ஒரு வாய்ந்த விஜய் அண்ணா தலைமையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைக்கணுன்றத வெளிப்படையாக சொல்லி வந்த ஒரு கட்சி. இது வரைக்கும் ஆரம்பித்த எந்த கட்சியும் ஆரம்பத்திலேயே முதல் தேர்தலை சந்திக்கும் போது நம்ம கூட்டணியாக போக போறோன்றதை வெளிப்படையாக சொல்லலை. தங்களுடைய பலத்தை நிரூபிக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை தான் எல்லாருமே நின்றுருக்காங்க. இன்னைக்கு கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்தது மட்டும் இல்லாமல் aadhav arjuna அவர்களுடைய ஒரு கொள்கையையும் வந்து அவர் பின்பற்றுறாங்க.
மேடையிலேயே விஜய் அவர்கள் சொன்னார், அதிகாரத்திலையும் ஆட்சியிலும் நாங்கள் பங்கு தரோம், ரெடியாக இருக்கோம் அப்படின்றத வெளிப்படையாக சொன்னார். ஸோ இந்த ஒரு சம்பந்தம் வந்து அவங்கள இணைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வர்றது இயல்பு. ஆனால் டிவிகே அவங்க சைட்ல இருந்து, விஜயண்ணா சைட்லேருந்து என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, எப்பவுமே நமக்கு தலைமைக்கு கட்டுப்படுறவர்களுடைய தேவை தான் வந்து இந்த கட்சியில வந்து இருக்கும். வளர்ந்து வர கட்சி கண்டிப்பாக இவரால் நமக்கு வந்து லாபம் இருக்குமா அப்படின்றத பார்க்கறத விட இவரால் நம்மளுக்கு குழப்பம் ஏதாவது ஏற்படுமா அப்படின்றத பார்ப்பாங்க. இன்னைக்கு விசிகாவிலேயே அவங்க வந்து சொன்ன ஒரு விஷயம், தலைமை ஒரு விஷயம் சொல்லும் பொழுது அதை வந்து கேட்கறது அப்படின்றது ஒரு அடிப்படையாக தொண்டனுடைய ஒரு அடிப்படையான ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். ஸோ அதை இவர் செய்யலன்ற பட்சத்தில் தவெகவுக்கு போனார் அப்படின்னா தவெகவுக்கு இவருடைய தேவையா அப்படின்றத அவங்க கண்டிப்பாக சிந்திப்பாங்க. இவருடைய தேவையை விட இவரால் வந்து குழப்பங்கள் வருமா அப்படின்றத சிந்திப்பாங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கு.
இப்போ அந்த அம்பேத்கர் எல்லாருக்குமான தலைவர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழாவில தான் இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஆரம்பிச்சது. அந்த மேடையில Aadhav Arjuna அவர்கள் பேசின பேச்சுல நிறைய விஷயங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட கொள்கைக்கே ரொம்ப முரணா இருந்தது. அப்படி இருக்கும்போது ஆதவ் அர்ஜுனாவோட இந்த மூவ்ஸ் எல்லாமே ப்ரீ பிளான்ட் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
இல்லையே, விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சிக்கு கொள்கைகளுக்கு எது முரணா இருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்க?
அம்பேத்கர் அவர்களை வந்து விஜய் தான் வந்து இனிமேல் எடுத்துட்டு போகணும், விஜய் அவர்கள் தான் வந்து தலித் மக்களுக்கான தலைவரா இருக்க முடியும். திருமாவளவன் அவர்கள் ஒரு பக்கம் இருக்கும்போது விஜய் அவர்களை தலித் மக்களுக்கான தலைவரா இருக்கிறதுக்குள்ள குவாலிட்டிஸ் உங்களுக்கு தான் இருக்குன்னு சொல்றதே ரொம்ப பெரிய முரண் தானே.
இல்லை, நீங்க தமிழகத்துல எடுத்துட்டீங்கன்னா அவர் சொல்ல வந்த கருத்தை வந்து சரியா வந்து அந்த இடத்துல வந்து ரீச் ஆகலை. அவர் சொல்ல வந்த கருத்து என்ன அப்படின்னா, திருமாவளவனுக்கு அப்புறம் ஒரு மாசான நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு லீடரா இன்னைக்கு எமர்ஜ் ஆகக்கூடிய விஜய் அண்ணா அவர்கள், அவர் தன்னுடைய கட்சியின் கொள்கை தலைவர் அம்பேத்கரை வந்து வெளிப்படையா வந்து அனௌன்ஸ் பண்றாரு. எல்லாருக்கும் அவர் அம்பேத்கரை வந்து கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு முயற்சியில் இருக்கார். நார்மலா வேற ஏதாவது ஒரு நடிகரோ இல்லை ஏதாவது ஒரு அரசியல் தலைவரோ அம்பேத்கரை வந்து இங்க பேசுறாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஸோ அரசியலாக வந்து நீங்கள் சினிமாவில் பேசுவாங்க, பட் ஆனால் களத்தில் வரும்போது அந்த விஷயத்தை எடுக்கிறதுக்கு துணிய மாட்டாங்க. ஆனால் வெளிப்படையாக தன்னுடைய அரசியல் முதல் மேடையிலேயே வந்து அம்பேத்கர் தான் எனக்கு முன்னோடி அப்படின்னு துணிச்சலாக சொல்லக்கூடிய ஒரு தலைவராக தான் விஜய் அண்ணாவை பார்க்குறோம். அந்த இடத்துல திருமாவளவனுக்கு அப்புறம் இப்போ திமுக கூட்டணியில் இருக்காங்க. திமுக எந்த மேடையில் அம்பேத்கரை வந்து இது வரைக்கும் வந்து தூக்கி வச்சு பேசியிருக்காங்க, இல்லை தூக்கி வச்சு ஏதாவது ஈவெண்ட் பண்ணியிருக்காங்களா? எதுவும் கிடையாது. ஸோ இவரை வந்து அதை செய்கிறார் அப்படின்னும் பொழுது எல்லோருக்குமான தலைவராக அம்பேத்கரை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு சரியான ஆளா விஜய் அண்ணா இருப்பார் அப்படின்றத அந்த இடத்துல வந்து பதிவு பண்றாரு. இன்னொன்று, அவர் அவரை தகவமைச்சுக்கணும். இதுக்கப்புறம் வந்து வரக்கூடிய நாட்கள்ல கருத்து தலைவரா, அதாவது கருத்தியல் தலைவரா அவர் அவரை வந்து தகவமைச்சுக்கணும் அப்படின்றத சொன்னாரே தவிர இவர் தான் என்னுடைய கருத்தியல் தலைவர்லாம் அவர் சொல்லலை. ஸோ இதை அவருமே தெளிவுபடுத்தினாரு. அந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதும் சரி, இங்க வந்து அதை வந்து வேற மாதிரி இங்க வந்து சாயம் பூசப்படுறது எப்படி இருக்கு அப்படின்னா, திருமாவளவன் இருக்க வேண்டிய மேடையில் விஜயை வச்சு விஜயை தூக்கி பேசுனதுனால இவர் வந்து தவெகவுக்கு போயிடுவாருன்ற ஒரு கேள்வியும், திருமாவளவனை இவர் வந்து மட்டம் தட்டுறாருன்ற ஒரு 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 சாயமும் வந்து இவர் மேல பூசப்பட்டிருக்கு அப்படிதான் நான் பார்க்குறேன்.
நீங்க சொன்ன மாதிரி திருமாவளவனை இவர் மட்டம் தட்டுறாரா அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்தது அப்படிங்கிறத நம்ம பேசுறோம். ஸோ நீங்களும் கூட இதுக்கு முன்னாடி பேசும்போது சொன்னீங்க, இந்த ஆதவ் அர்ஜுனா விசிகாக்குள்ள வந்த இந்த ஒரு வருஷத்துல விசிகா பயங்கரமான அளவு வளர்ச்சி அடைந்ததுன்னு. ஸோ இதுக்கான இந்த ப்ராசஸை கடந்த 20 ஆண்டு காலமா திருமாவளவன் செஞ்சிருப்பார்ல, இந்த ஒரு வருஷத்துக்கான கிரெடிட்ஸ் எடுத்து அப்படியே நம்ம ஆதவ் அர்ஜுனாக்கும் கொடுக்க முடியாதுல்ல.
இப்போ வந்து மெசேஜை விட மெசஞ்சர்ஸ் மேட்டர்ஸ்ன்னு நிறைய இடத்துல வந்து சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இப்போ வந்து எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர்ன்றதை திருமாவளவன் 20 வருஷமா சொல்லிட்டு தான் இருக்காரு. கண்டிப்பா அவர் சொன்னது யாருக்கும் போய் சேரலையே அப்படின்னா போய் சேர்ந்துருக்கு. அது என்ன அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் போய் சேர்ந்து அவர்களுக்கான ஒரு தலைவராக வந்து அம்பேத்கர் அவர்கள் மாறின மாதிரி தான் என்னுடைய பார்வை. ஏன்னா இதை வந்து பொதுவான ஒரு ஆள், அதாவது ஜாதி மதம் இனம் மொழி எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக வந்து ஒரு டாப் ஸ்டாராக இருக்கக்கூடியவர், எல்லா மாநிலங்கள்லையும் எல்லா நாடுகள்லையும் ரசிகர்களை வைத்திருக்கக்கூடிய விஜய் போன்றவர், இவர் நமக்கான தலைவர்னு ஒருத்தர் சொல்லும் பொழுது அது இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரும். உணர்வு ரீதியா அவங்க வந்து அம்பேத்கரை வேற ஒரு சாயத்துல பார்த்துக்கிட்டு இருக்க ஒருத்தரை இல்ல இல்ல இவர் நமக்குமானவர் தான் அப்படின்னு ஏத்துக்கக்கூடிய இடத்துல விஜய் அண்ணா இருக்காரு. அதைத்தான் அவர் அங்க வந்து ப்ரூவ் பண்ண பிலீவ் பண்றாரு. இதுல வந்து திருமாவளவன் அவர்கள் செய்யவே இல்லை அப்படின்றத எங்கேயும் சொல்லலை. அவருடைய உழைப்பு, அவருடைய போராட்டம் அப்படின்றது யாராலையும் 20-25 வருடங்களாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசி இன்னைக்கு வந்து இந்த ஒரு இன்னைக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு கட்சியா இன்னைக்கு விசிகா இருக்குன்னா திருமாவளவன் அவர்களுடைய ஒரு ஆளுடைய மிகப்பெரிய உழைப்பு. அதற்கு அடுத்த கட்ட தலைவர்கள் உழைச்சிருக்காங்க, அவங்களுடைய ரத்தம் வேர்வைகள் சிந்திருக்கு. இன்னைக்கு ஒரு கொடி கம்பம் நடுறது கூட போராட்டம் பண்ணி கைதாகக்கூடிய ஒரு நிலைமையில இருக்காங்க அப்படின்னா அதற்கு இந்த நிலைமை கொண்டு வந்ததுக்கு திருமாவளவன் அவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு எல்லோருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடத்துல விஜய் அண்ணா இருக்காருன்றதை தான் நம்ம பார்க்கணும்.
விஜய் அவர்களுக்கு அந்த வேல்யூ இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஸோ அது இருந்தாலும் அந்த மேடையில அவர் அம்பேத்கர் பத்தி அதிகமா பேசல, அதிகமா அவரோட பொலிட்டிக்கல் வியூஸை தான் வந்து வச்சிருந்தாரு. ஸோ அந்த மேடையில அவர் அம்பேத்கரை பத்தி பேசாதப்போ நம்ம எப்படி இந்த ஜஸ்டிஃபை பண்ண முடியும்?
இல்ல அந்த மேடையில அம்பேத்கரை பத்தி பேசலன்னு சொல்றது aadhav arjuna சொல்றீங்களா?
கொஞ்சம் ரொம்ப விஜய் அவர்கள் வந்து அம்பேத்கரை பத்தி சில வரிகள் தான் பேசினாரு, அதுக்கப்புறம் அவரோட பொலிட்டிக்கல் டாக்ஸ் தான் இருந்தது.
அவரு சில நிமிடங்கள் மட்டும்தான் வந்து அம்பேத்கரை பத்தி பேசினாரு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அதுல வந்து ரெண்டு கருத்துக்கள் வந்து அங்க சொல்றாரு. ரெண்டு விஷயம் நான் இந்த புத்தகத்தை படிச்சதுல இருந்து அவருடைய பயோபிக்ல இருந்து எனக்கு வந்து என்னை வந்து பாதிக்கிறது. அமெரிக்காவை இன்னைக்கே நம்ம பெருசா பார்க்கணும், ஆனா அன்னைக்கு அமெரிக்காவில் போய் படிச்சவர் அவரு. அவ்வளவு படிச்சுட்டு வந்தாலும் இங்க வந்து ஒரு வண்டி ஓட்டுறவர் கூட அவர் நடந்து கூட வர நான் உன்னைய உட்கார வச்சு வண்டி ஓட்ட மாட்டேன்னு சொல்ற ஒரு நிலைமை இருக்குன்றதை இதெல்லாம் பேசியிருக்காரு. இப்படிப்பட்ட நிலைமையில இருந்து படிச்சு மேலே வந்தவர் நமக்கெல்லாம் ஊக்கமா இருக்காருன்றதை சொல்றாரு விஜயண்ணா. இதெல்லாம் தாண்டி அவர் பேசின ஒரு ரெண்டு விஷயம், மணிப்பூரை பத்தி பேசினாரு, இங்க இருக்கக்கூடிய அரசியல் நிலை, நம்ம அந்த மலத்தை கலந்த அந்த தண்ணீரை குடித்த அந்த மக்களுக்காக பேசினாரு. இந்த ஒரு ரெண்டு விஷயம் ஹைலைட் ஆகிறதுக்கு முக்கிய காரணம், இதுல சம்பந்தப்பட்டவங்க தங்கள் மேல வந்து இந்த ஒரு கரை படிஞ்சிருச்சேன்ற ஒரு பதட்டத்துல ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். இதை வந்து அம்பேத்கர் அவர் பேசாமலாம் இல்லை. அந்த மேடை ஒருவேளை திருமாவளவன் அங்க இருந்திருந்தா கண்டிப்பா இந்த அளவுக்கு அரசியலா அது மாறி இருக்காது. ஏன்னா வந்து இங்க ஆரம்பிச்சது விஜயண்ணா இல்லை, அவருக்கு முன்னாடி அவரை விட காட்டமா விமர்சனம் செஞ்சது vikatan குழுமத்தை சார்ந்தவர்களும் ஆதவ் அர்ஜுனாவுமே பேசியிருக்காங்க. ஒருவேளை அந்த மேடையில திருமாவளவன் இருந்திருந்தா ஒரு கண்ணியத்துக்காகவாது இதெல்லாம் பேசாம இருந்திருப்பாங்க. பட் அவர் ஏன் வர முடியாத அளவுக்கு உங்களை வந்து அழுத்தம் கொடுக்குறாங்கன்றது என்னால் புரிஞ்சுக்க முடியுதுன்னு தான் சொல்றாரு. இதுல வந்து குற்றம் சாட்டலை யாரு. ஸோ உங்களுக்கான அழுத்தம் இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன், ஆனா உங்களுடைய மனசு இங்கே தான் இருக்குன்றதை நான் வந்து உணர்றேன் அப்படின்றத சொல்றதுதான். இங்க வந்து அவர் அம்பேத்கரை பத்தி பேசாம அரசியல் தான் பேசினாருன்ற மாதிரி ஒரு கட்டமைப்பு இருக்கு இல்லைங்களா, அது ஒரு பொய்யான கட்டமைப்பு.
நம்ம பேசும்போது Aadhav Arjuna வந்து திருமாவளவன் அவர்களை ஓவர் ஷேடோ பண்றாரோ அப்படிங்கிற ஒரு டாக் இருக்குன்னு பேசணும். இன்னொரு பக்கம் விஜய் அவர்களும் உங்களுக்கு அந்த அழுத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாருல, அதுவுமே திருமாவளவன் அவர்களை கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்ற மாதிரி தானே இருக்கு. இன்னொருத்தவங்க வந்து அவரை வந்து அழுத்தம் கொடுக்கணுமா? அது அவரோட ஓன் டெசிஷனா கூட இருக்கலாம்ல.
இல்லை, அவருடைய ஓன் டெசிஷன் தான். அவரே வந்து ஒரு 8 பக்க அறிக்கை கொடுத்து தான் அன்னைக்கு ஈவெண்ட்டுக்கு வர முடியலன்றதை அவங்களுடைய நிர்வாகிகளுக்கு அவர் தெளிவுபடுத்தினார். ஆனா அந்த இடத்துல நீங்க திருமாவளவன் அவர்களை பத்தி விஜய் அண்ணா பேசல அப்படின்னா கூட பாத்தீங்களா, ஒரு கர்டசிக்கு கூட அவரை பத்தி ஒரு வார்த்தை பேச முடியல. அவருடைய பேரை கூட ஒலிக்காம அந்த மேடையில வந்து இருக்காது. ஏன்னா அம்பேத்கருடைய மேடையில திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு முக்கிய இடம் இருக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். அவர் இல்லாம ஒரு ஈவெண்ட் நடக்குது அப்படின்னா அவர் ஏதோ ஒரு வெளியூருக்கோ இல்லை வந்து வேற ஏதோ ஒரு காரணங்களுக்காகவோ வர முடியாம போயிருந்தா பரவாயில்ல. ஆனா மறுநாளே அதே டெண்டுல் அம்பேத்கருடைய பேரனை வந்து இன்னொரு புத்தகம் வெளியிடுறாங்க, அந்த இடத்துல வந்து கலந்துக்கிறாரு. ஸோ இந்த இடத்துல அவருக்கு இந்த ஒரு அழுத்தம் இல்லாமல் வேற எதுவும் காரணம் இல்லை. ஒருவேளை அந்த இடத்துல விஜய் அவர்கள் வந்து திருமாவளவனை மென்ஷன் பண்ணி பேசாம இல்லை நான் வந்து இதை வந்து அக்னாலஜ்மெண்ட் பண்ணாம இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பா அந்த மேடையை வந்து விஜய் வந்து அவருக்கானதா பயன்படுத்திக்கிட்டாரு, ஒரு சூழ்நிலையை அவருக்காக பயன்படுத்திக்கிட்டாரு, சுயநலவாதி விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லி தான் பேசியிருப்பாங்க. அந்த இடத்துல அவருக்கும் கிரெடிட் கொடுக்குறாரு. தான் வந்ததை நீங்க வந்து நீங்க வர முடியாததை நான் உணர்றேன் அப்படின்றத வந்து அந்த இடத்துல பதிவு பண்றாரு. ஸோ இந்த இடத்துல வந்து அவரை கொச்சைப்படுத்தவோ இல்லை வந்து தாழ்த்தி கொண்டு போகிற ஒரு எண்ணமோ கிடையாது. அந்த இடத்துல அட்ரஸ் பண்ணி நான் வந்து பேசிட்டேன், உங்களை பத்தி பேசிட்டேன் அப்படின்னா இந்த மேடையிலையும் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கு அப்படின்றத உணர்த்துறாரு விஜய்.
இப்ப Aadhav Arjuna கம்ப்ளீட்டா விசிகேல இருந்து வெளியில வந்துட்டாரு. அடுத்து அவரோட நடவடிக்கை என்னவா இருக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் நேத்து டிவிகேவுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சியில மற்ற கட்சியில இருந்து வர்றவங்களுக்கு அப்படியே போஸ்டிங்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட மாட்டோம், அடிப்படையில இருந்து இங்க போஸ்டர் ஒட்டி கொடி கம்பம் நட்டுன தொண்டர்களுக்கு தான் வந்து முன்னுரிமை கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இது யாருக்கான மெசேஜ் எடுத்துக்கலாம்?
இது வந்து பொதுவாக அவர் எல்லா மேடைகளிலும் பேசக்கூடிய ஒரு விஷயம் தான். நிறைய இடங்கள் அவர் மாவட்டம் வாரியாக போயிட்டு எல்லா நிர்வாகிகளையும் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க, நல உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, கட்டமைப்பை அவங்க வந்து வலுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதிமுக திமுகவை தாண்டி எல்லா பூத்துகள்லையும் 68,000 பூத்துகள்லையும் பூத் வாலண்டியர்ஸ் போடுற அளவுக்கு ஒரு கட்டமைப்பை வளர்த்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து இன்னும் மெருகேற்றிக்கிட்டே வராங்க, நிர்வாகிகளை அரசியல் மயப்படுத்திக்கிட்டே வராங்க. ஸோ அப்படி வரக்கூடியவர்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், நான் இது வரைக்கும் வந்து பெருசாக அரசியல் பார்க்கல, நான் வந்து சினிமா பார்த்து வந்தேன், என்னுடைய தொழில் என்னுடைய குடும்பம் நான் இருந்துட்டேன், இப்போதான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் கற்றுக்கிறேன் அப்படின்னு யோசிக்கிறவங்க கூட நமக்கான அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு யோசிப்பாங்க. அவங்கள வந்து இப்போ நீங்கள் மண்டையை கழுவுற வேலையை எல்லா கட்சிக்காரங்களும் செய்வாங்க. அப்பா நீ போனீங்கன்னா உனக்கு கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஈவெண்ட்ல அவங்களுக்கு முக்கியத்துவம் இல்லை, ஒரு பேனர்ல ஒரு பேர் போடல, ஒரு ஃபோட்டோ போடலன்னா கூட மற்ற கட்சிக்காரங்க பாத்தியா நான் அன்றைக்கே சொன்னேன் காசு இருக்கிறவனை உள்ள விட்டுருவாங்க, இல்லைன்னா வந்து அரசியல் தெரிஞ்சவங்க தான் உள்ள விடுவாங்க, உன்னை விட மாட்டாங்க அப்படின்னு மண்டை கழுவுற வேலையை நிறைய பேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த இடங்கள்ல வந்து அவங்களுடைய நிர்வாகிகளை ஊக்கப்படுத்துறதுக்காக பேசுகிற விஷயம் இது. குறிப்பிட்டு ஆதவ் அர்ஜுனுக்காக சொல்லியிருந்தாலும் அது வந்து அவருக்கும் பொருந்தும். இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள்ல அவர் வந்த உடனே அவருக்கு நேரடியாக வந்து துணை பொதுச் செயலாளர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகளுக்காக வேலை பார்த்துருக்காரு. ஸோ ஒரு கூட்டணி கட்சியாக அவங்களுக்கு தேர்தல் பிரச்சாரங்களுக்கு போயிருக்காரு, அதெல்லாம் பண்ணியிருக்காரு, அதனால கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இங்கே கிடைக்குமா அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறி தான். இன்னைக்கு அவர் வந்துட்டாரு, அவர் கொடுத்துட்டாங்கன்றதுக்காக மற்றவங்களும் கோச்சிட்டு வெளியே போயிட்டு போகிறதுல ஆனால் சில சலசலப்பு இருக்கும். தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு ஊக்கம் கொடுக்க வேண்டிய கடமையில ஒரு பொதுச் செயலாளராக அவர் பேசுனது வந்து சரின்னு தான் நான் பார்க்குறேன்.